எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
விரித்த பைங்குழல் ஒளிர் மலரளி தன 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 என ஒளி விரிப்பவன் கயல் விழியுறை குழையொடும் அலைப்பாய. விரித்த பைங்குழல் ஒளிர் அமர்
மலரழிதன தன தனந்தன தனதன என ஒளி விரிப்பவன் கயல் விழி உரை உடையொடு அலைபாய.
அலைபாய. மிகுத்தவன் கிளை நுதல் மிசை திலகமொடசைத்த முள்குழை அழகழ முக ஒளியிற் பரந்திட நகை இதழ் முருகலர் வரிபோத.
மிகுத்தவள் சிலை
நுதல் மிசை திலகமொடசைத்த பொன்குழை அழகழ முக ஒளிதயிர் பரந்திட நகை இதழ் முருகலர் வரிபோத. தரித்த தந்திரி மறிபுயமிசை பல பணக்கிழங்கிய பரிமழை குவடினை தன கொழுந்துகள் ததைபட கொடி இடைபடு சேலை.
தரித்தருந்திரி மறிபுயமிசை பல பணி கிளங்கிய பரிமள
குவடினை தன கொழுந்துகள் பட கொடி இடைபடு சேலை.
தரை பட கொடி படு
சேலை தரித்து சுந்தரமென அடர் பரிபுர பத சிலம்பொடு நடமிடு கணிகையர் சலங்கருள் ஜெயர் மயல்கணில் முழுவது ஒழியாதோ என அடர் பரிபுர சிலம்பொடு நடமிடு கணிகையர் சலங்கருள் ஜெயர் மயல்கணில் முழுவது ஒழியாதோ. உரித்த வெங்கய புலி கலை தரித்த சங்கரர் மதிநகை சடையினர் ஒருத்தி பங்கினர் அவர் பணி குரு பரா முருகோனே.
அரியோடு
உரித்த வெங்கய மரளியொரு புலி கலை தரித்த சங்கரர் மதிநதி சடையினர் ஒருத்தி பங்கினர் அவர் பணி குரு பரா முருகோனே.
வட்டி வந்திடும்
அவுணரோடெழு கடல் குவட்டையும் பொடிபட சதமடி உற இந்திரர் பிரமனு மகிழ்வுற வேண்டும் வேளா.
உரைத்த
உவட்டி வந்திடும் அவனரோடெழு கடல் குவட்டையும் பொடிபட சதமுடி உற உரைத்த இந்திரர் பிரமனு மகிழ்வுற விடும் வேளா.
வரித்தரங்குள அணி திருமருவிய உரத்த பங்கையர் மரகதம் அழகியவன தரம் பரம் உறவிடு கணையினர்
வரித்தரங்குளவணி உரத்த பங் மரகதமழகிய வனத்தரம் பரமுற விடுகணையினர் மருகோனே.
வரித்தரமுறவணி திரு மருமிய உரத்த பங்கையர் மரகதமழகிய வனத்தரம்பரமுறவிடு கணையினர் மருகோனே.
வனத்தில் வந்தொரு பழையவன்
பழையவன் என ஒரு குலத்தில் குணமருவிய கிளிதனை மயக்கி மந்திர குருமலை தனில் அமர் பெருமாளே.
மந்திர குரும பெருமாளே.
வனத்தில் வந்தொரு பழையவன் என ஒரு குலத்தில் குணமருவிய கிளிதனை மயக்கி மந்திர குருமலை தனில் அமர் பெருமாளே.
கிளிதனை மயக்கி மந்தர குருமலை தனிலமர் பெருமாளே.
கிளிதனை மயக்கி மந்திர குருமலை தனில் அமர் பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் முப்பத்தி ஏழாவது பாடலின் பொருள் இது. விரிந்த செழுமை வாய்ந்த கூந்தலில் விளங்கும் மலர்களில் உள்ள வண்டுகள் தன் தனத்தன தனத்தன தன இவ்வாறான ஒலிகளை விரித்து எழுப்ப, வலிமை வாய்ந்த கயல் மீன்கள் போன்ற கண்கள் காதில் பொருந்திய குண்டலங்களோடு மோதி அலைச்சல் உற, மேம்பட்டு விளங்கும் வலிமை பொருந்திய வில்லை போன்ற நெற்றியின் மேல் அமைந்த பொட்டும் அசைவுறும் பொன் குண்டலங்களும் அழகு வீச, முகத்து ஒளியின் ஜோதி பார்த்து விளங்க, பற்களோடும் இதழோடும் கூடிய வாசனை உள்ள செங்குமுக மலரை ஒத்த வாயினின்றும் இசைப்பாட்டுகள் எழ, ஏந்தியுள்ள தந்திகளுடன் கூடிய வீணை சார்ந்துள்ள தோள்களின் மேல் பலவிதமான ஆபரணங்கள் விளங்க, மணமுள்ள முளைக்கு நிகரான மார்பகங்களின் மீது செழுமையுள்ள வாசனைப் பொடிகள் நெருங்கி பூசப்பட்டிருக்க, வஞ்சிக்கொடி போன்ற இடையில் புடவையை அணிந்து அழகியது என்று சொல்லும்படி பொருத்தமாயுள்ள சிலம்பு அணிந்த பாத கிண்கிணியுடன் நடனம் செய்யும் மலைமாதராகிய தீயவர்களின் வித்தைக்காரர்களின் மோக மாயங்களில் நான் மூழ்கி இருக்கும் பழக்கம் என்னை விட்டு விலகாதோ. உரித்த கொடிய யானை, மான், புலி இவைகளின் தோலை தரித்த சங்கரர், சந்திரன், கங்கையாறு இவைகளை தரித்த சடையை உடையவரும் ஒப்பற்ற பார்வதியை ஒரு பாகத்தில் கொண்டவருமான சிவபெருமான் வணங்கும் குருபரனே, முருகனே, வெறுப்புற்று வந்த அசுரர்கள் ஏழு கடல்களும் கிரவஞ்சி மலையையும் பொடியாகும்படி நூறு அசுவமேத யாகம் முடியும்படி உழைத்த இந்திரரும் பிரம்மனும் மகிழ்ந்து அடைய செலுத்திய வேலாயுதனே, வண்டுகள் வரிசையாக மொய்க்கும் துளசி மாலை அணிந்தவரும் லட்சுமி பொருந்திய மார்பில் தாமரை மலரை உடையவரும் மரகத பச்சையின் அழகிய நிறத்தினரும் கடல் மீது செலுத்திய கோதண்ட பாணத்தை உடையவருமாகிய திருமாலின் மருகனே, வள்ளிமலை காட்டில் வைத்து ஒரு கிழவன் என வேடம் பூண்டு ஒப்பற்ற குறத்தியின் அழகிய புனத்திலிருந்து கிளி போன்ற வள்ளியை மயக்கியவனே, மந்திர உபதேசமாகிய சுவாமிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸ்ல உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.